NextGen Astro ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். NextGen Astroவை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வின் மூலமாக இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த மூன்று பயிற்சி நம்மை கடந்து விட்டாலும் கூட இப்போ பார்த்தீங்கன்னா அது வக்ரகதின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு கிரகம் தன்னுடைய ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி நகர்தல், தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறுதுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியிலிருந்தெல்லாம் அவர் மாறலைங்க, அந்த ராசிக்குள்ளேயே அந்த நட்சத்திரத்துக்குள்ளேயே மாறுகின்ற ஒரு நிலை. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு, அந்த மிருகசீரிஷத்துக்குள்ளேயே மாறுகின்ற நட்சத்திரத்துக்குள்ளேயே மாறுகின்ற ஒரு நிலை தான். இந்த மாற்றம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தாக்கத்தை தருமானா கண்டிப்பாக தரும். ஏன்னா குருவுக்கும் சனிக்கு அந்த சிறப்பு உண்டுங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது meenam, மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி, அதாவது ஏழரை சனியினுடைய தொடக்கமாக இருந்தாலும் கூட, சனி பகவானுடைய கடுமையான பாதிப்புகள் இருந்தாலும் கூட, தொட்டதெல்லாம் ஒரு வேதனையை தரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட, ஒரு ஏமாற்றத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட, வாழ்க்கையில் எதையெல்லாம் இழக்கக்கூடாதோ அதையெல்லாம் இழந்து தவித்திருக்கின்ற ஒரு காலகட்டம் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். குரு பார்க்க கோடி நன்மை. குருவின் பார்வையே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரும். சனி பகவானுடைய கர்ம பலனிலிருந்து நம்ம காக்கின்ற ஒரு கவசமே குருவினுடைய பார்வை தான். அந்த வகையில் குரு பகவான் பொறுத்த வரைக்கும் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நூற்றி பத்தொன்பது நாட்கள் ஒரு வக்ரகதியில் இயங்குகின்றார். இந்த அருமையான சந்தர்ப்பம், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் கிடைத்தால் அதை பற்றி கொண்டு மல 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 என்று வெற்றி நோக்கி நகர்வதையெல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். அந்த வகையில் இந்த ஏழரை சனி காலத்தில் கூட நல்ல திருமண வாழ்வு, நல்ல யோகங்களை பெறுவதையெல்லாம் பார்த்திருக்கிறேன். அது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்கலாம். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த ஏழரை சனி தொடக்கம் என்றோ எதையெல்லாமோ இழந்து விட்டோமோ என்றெல்லாம் கவலைப்படாதீர்கள். சொல்வதை மட்டும் சற்று கவனிப்பு உன்னிப்பாக பார்த்தீங்கனாலே போதும். அந்த வகையில் இந்த சனி குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சியில் குருவினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூன்று பார்வையும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு குரு வக்ர பெயர்ச்சியை பார்த்தீங்கன்னா ஒரு அந்த குரு பகவானுடைய பார்வை என்று சொல்லக்கூடிய ஐந்து ஏழு ஒன்பது, இந்த ஐந்து ஏழு ஒன்பதில் பார்த்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ மீனராசியில் பொறுத்த வரைக்கும் மூணில் குரு பகவான் முயற்சி பாவத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல முயற்சி பாவத்தில் இருக்கின்றார். அந்த முயற்சியில் ஒரு தடை, ஒரு தேக்கம், எவ்வளோதான் கடுமையாக போராடினாலும் அந்த போராட்டத்தினுடைய முடிவு தோல்வியைத்தான் தந்தது. இனி கவலையே பட வேண்டாம். காரணம் என்னென்னா, ஒரு அற்புதமான பார்வை. இருக்கும் இடத்தில் இருந்தாலும் கூட பார்வைப்படணும்ல.
அந்த வகையில் பார்க்கும்பொழுது அந்த சொன்னேன் அல்லவா, ஐந்து ஏழு ஒன்பது ஐந்தாம் பார்வையாக மீனராசியை பொறுத்த ஏழாம் வீடு துணைவர் பாவம்னு சொல்வார். அதாவது கணவன் மனைவிக்கு துணைவி, மனைவிக்கு கணவன் துணை என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவிகள் மத்தியில் இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடு, எரிச்சல், கோபம் அதெல்லாம் படிப்படியாக குறையும். கணவர் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், கணவி மனைவிக்கு மட்டுமல்ல, ஒரு முதலாளி தொழிலாளிக்குள்ள உள்ள ஒரு அந்யோன்யம் அதெல்லாம் தேவைங்க. பெற்றோருக்கும் பிள்ளைக்கு இருக்கக்கூடிய ஒரு பாசம், அதில் இருந்து வந்த குறைபாடுகள், வெறுப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒற்றுமையாக வாழ்கிற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை மீனராசிக்கு பதிகிற ஒரு காலகட்டம். இதை விட என்னங்க வேணும்? தொட்டது துலங்கும், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை. அதே நேரத்தில் ஒரு திருமணத்தில் தடை இருந்தாலும், நீண்ட காலம் திருமணத்திற்கு காத்திருந்து அந்த திருமணம் நடைபெறாமல் இருந்தாலும் திருமணம் நல்ல முறையில் நடைபெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். அதே நேரத்தில் குரு பகவானுடைய முக்கியமான பார்வை ஏழாம் பார்வை. குரு மீனராசியை பொறுத்தவரைக்கும் குரு பகவானுடைய ஏழாம் பார்வைன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியத்தில் படியுதுங்க. பாக்கியம் ஒரு மனிதனுக்கு பாக்கியம் வேணுங்க. நல்ல மனைவி, நல்ல தொழில், நல்ல பிள்ளை, இந்த மூணுமே ஒரு மனிதனுக்கு சிறப்பு தானே. அந்த மூன்றையும் இழந்து தவித்தவங்க வாழ்க்கையில் நல்ல குடும்பம், நல்ல கணவன், நல்ல பிள்ளை, நல்ல தொழில் அமைகிற ஒரு பாக்கியம். அவனுக்கு என்னங்க பாக்கியசாலி? அவனுக்கு என்னங்க அந்த பொண்ணு வந்த நேரம் அந்த குடும்பம் சிறப்பு. அந்த உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள், கணவர் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து ஒரு பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான இடத்தை இந்த ஏழரை சனி காலத்தில் கூட இந்த மீனராசிக்காரர்கள் பெறப்போகிறார். அதே நேரத்தில் ஐந்துக்கும் குறைவில்லை, ஏழுக்கும் பஞ்சம் இல்லை, ஒன்பதாம் பார்வை தான். இந்த ஒன்பதாம் பார்வை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபபாவத்தை படுகிறது. தொட்டது துலங்கும். நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியுமே தோல்வியையும் பிரச்சனையும் சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில் இனி எடுத்து வைக்கின்ற ஒரு அடியுமே வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைந்து தருகின்ற, நல்ல சந்தர்ப்பம் அமைந்தாலும் பயன்படுத்துகின்ற அந்த மூன்று பலத்தையும் சேர்த்து தரப்போகின்றது. அதுதான் லாபபாவம் என்று சொல்வார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் லாபம் வேணுங்க. தொழில் செய்தால் மட்டும் போராது, நல்ல திருமணம் செய்தால் மட்டும் போராது, நல்ல பிள்ளைகளை பெற்றால் மட்டும் போராது. அந்த மூன்று நமக்கு ஒரு அந்திம காலத்திலையும் சரி, வாழுகின்ற காலத்திலையும் நமக்கு ஒரு நல்ல நிலையை தர வேண்டும். ஆக இந்த மூன்றும் சிறப்பாக அமைகின்ற எதையெல்லாம் இழந்தீர்களோ வாழ்க்கையில், மண்ணோ பெண்ணோ பொண்ணோ, இழந்த மூன்றையும் தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலம் அந்த பதினோராம் வீடு. அந்த பதினோராம் வீட்டில் குருவினுடைய ஒன்பதாம் பார்வைப்படுவதனால நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். அது என்ன ஒரு பலகீனம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய தா தந்தை வழியில் ஏதாவது துர்மரணம் ஆகியிருந்தால், யாராவது ஒரு துர்மரணம் ஆகியிருந்தால் அது ஒரு வருகின்ற அமாவாசை காலத்தில் அதற்கு ஒரு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். ஒரு திலகோமமோ ஒரு தில தர்ப்பணமோ ஒரு நாராயண பலியோ செய்து அந்த பாவத்திற்கு ஒரு பரிகாரம் செய்து விடுங்கள்.
அதாவது ஏழு தலைமுறைகள் தொடரும் என்று சொல்கின்றார்கள். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பட்ட பாட்டிற்கும் பட்ட கஷ்டத்துக்கும் தீர்வு தருகின்ற ஒரு அருமையான காலம் அந்த அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி மகாலய அமாவாசை. அன்னைக்கு இந்த தர்ப்பணத்தை செய்து கொள்வீர்களானால் நல்ல மாற்றத்தை பெறுவீர்கள். ஒரு லாபம் அடைந்தால் மட்டும் போகாது, அதை தக்க வச்சுக்கணும். ஒரு நல்ல வீடு கட்டினா மட்டும் போகாது, நமக்கு பின் நம்மளுடைய வம்சம் இருக்கணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது எனக்கு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஐந்து ஏழு ஒன்பது என்று சொல்லக்கூடிய மூன்று பாவங்களும் அற்புதமாக அமைந்திருக்கின்றது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட சனியினுடைய பார்வையிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசம் குரு பகவான். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்து மகிழுங்கள். அங்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா உலகில் முதல் முதலாக பிரகஸ்பதிக்கு ஒரு கோயில் குரு பகவானுக்கு. நவ நமக்கெல்லாம் குரு என்றால் தட்சிணாமூர்த்தியை தானே தெரியும். அது நவகிரகங்களுக்கும் குரு யாருன்னா பிரகஸ்பதி தான். ஏன் உங்களுக்கும் எனக்கும் குரு பிரகஸ்பதி. அந்த ஆலயம் சென்று அவருக்கு முன்னால் ஒரு அஞ்சு நிமிஷம் மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. அவருக்கு மஞ்ச வஸ்திரம் சாஸ்தி ஒரு நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபடுவீர்களானால் குருவின் முழுமையான பார்வை அந்த அஞ்சு ஏழு ஒம்பது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை, வாங்கிய கடனை அடைத்து நிம்மதியான ஒரு தருணத்தை தரும்.